ஈறு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது வந்து கம்ஸ் வந்து கம்ஸ் வந்து இஷ்யூ வரும்னு சொல்லுவாங்க. இப்போ கம்ஸ் வந்து இஷ்யூஸ் வந்துச்சுன்னா ஈரில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறது லைக் இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக வந்து நீங்கள் டென்டிஸ்ட் விசிட் பண்ணணும், ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் டென்டிஸ்ட் விசிட் பண்ணி உங்கள் பற்கள் வந்து பல்லு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போது ஏன் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் டென்டிஸ்ட் விசிட் பண்ணணும்னா, நார்மலாக வந்து எல்லாருக்கும் வந்து நீங்கள் டெய்லி ப்ரஷ் பண்ணுறீங்க, ஆனால் அந்த ப்ரஷ் பண்ணுற ப்ரஷ் வந்து எல்லா ஏரியாஸில் வந்து போகாது. ஸோ சம் அன்ஆக்சசபிள் ஏரியாஸ், கொஞ்சம் ரீச் ஆக முடியாத ஏரியாஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஏரியாஸ் எல்லாம் வந்து நல்லா வந்து ஆஹ், அழுக்கு ஃபார்ம் ஆகும் ஆக்சுவலி. ஸோ அந்த அழுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு தான் வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி க்ளீனிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த க்ளீனிங் வந்து ரெகுலராக நம்ம பண்ணுறோம்னா ஈறு பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இந்த க்ளீனிங் வந்து நம்ம ரெகுலராக பண்ணலன்னா என்ன ஆகும்னா, ஸோ வந்து அந்த ஈறு பிரச்சனை வரும்போது ஈறு வந்து வீக்கம் வருது, ஈர்லேருந்து உங்களுக்கு சீல் வருது, பஸ் வருது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஆகும் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வருதுன்னா லேசர் லேசர் டென்டிஸ்ட்ரின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க சார் ஆக்சுவலி, ஓகேங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ லேசரில் வந்து என்ன பண்ணோம்னா, இப்போ கம்ஸ் வந்து ஈறு வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லேசர் லைட் வந்து லேசர் லைட் வந்து உள்ளே பாஸ் பண்ணுவோம் ஆக்சுவலி. ஸோ பாஸ் பண்ணும்போது அந்த கம்ஸ் ஃபுல்லாக நல்லா ஷ்ரிங்க் ஆகி, ஸோ அப்போ வந்து அந்த கம்ஸ் வந்து நல்லா பல் பற்களுக்கு வந்து அட்டாச் ஆகி கம்ஸ் வந்து ஹெல்தி ஆகும் ஆக்சுவலி.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து இப்போ லேசர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது கம் டிசீசஸில் ஆக்சுவலி.
ஓகே.